என்னங்க நடக்குதுங்க? யாரை கேட்டாலும் ஆண்ட பரம்பரை, பேண்ட பரம்பரை, அந்த ஜாதி, இந்த ஜாதி, அந்த மதம், இந்த மதம், நான் அவனுக்கு பையன், நான் இவனுக்கு சித்தப்பா, நான் மாமா, நான் வீரன், நான் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யார்ரா நீங்கன்னு கேட்டா ஒருத்தருக்கு கூட அறிவே கிடையாது. ஏங்க, அந்த உலகமே வந்து அணுக்களால் உருவானது. அப்படி அணுக்களால் இந்த உலகத்தை உருவாக்கி இறைவனானவன் அந்த மண்ணில் இருக்கக்கூடிய அணுக்களை வந்து செடி வழியாக, மரம் வேர்கள் வழியாக செலுத்தி செடியாகவும் இலையாகவும் தலையாகவும் காயாகவும் கனியாகவும் உற்பத்தி பண்ணி அதை வந்து உயிர்களுக்கு உணவாக அனுப்பி அந்த உணவிலிருந்து அது அணுக்களை பிரித்து அந்த உடல்ல வந்து ரத்தமாகவும் சதையாகவும் விந்துவாகவும் மாற்றி அதை வந்து இனச்சேர்க்கை மூலியமா இன்னொரு பெண் இனத்துக்குள்ள வந்து அனுப்பி அங்க வந்து சுரோனிதமும் சுக்கிலமும் ஒன்று சேர்ந்து கருமுட்டையாக உருவெடுத்து அந்த கருமுட்டையானது அந்த பெண்ணின் உடலிலிருந்து பெண் இன உயிரினத்தின் உடலில் இருந்து அணுக்களை வந்து எடுத்து எடுத்து தன்னை ஒரு தேகமாக வந்து கட்டமைச்சுக்கிட்டு வெளியே வந்து சில காலம் பாலூட்டி இனமா இருந்தா தாய்ப்பாலில் கொஞ்ச நாள் அணுக்களை எடுத்து இந்த தேகத்தை கட்டமைச்சுக்கிறது. இல்லை மற்ற உயிரினங்களா இருந்தா தாயின் மூலியமாக கொடுக்கக்கூடிய உணவுகள் மூலியமாக வந்து தன்னுடைய தேகத்தை வந்து அணுக்களை பிரித்து கட்டமைச்சுக்குது. அதுக்கப்புறம் மனுஷன் என்ன பண்றான்? காய், கறி, மீன், முட்டை, கண்டது போனது எல்லாத்தையும் சாப்பிட்டு அதிலிருந்து அணுக்களை பிரிச்சு இந்த தேகமானது தன்னைத்தானே கட்டமைச்சுக்குது. அப்படி இயற்கையில வந்து உருவாகக்கூடிய இந்த கட்டமைப்பு தேகத்தை வந்து தான் ஒரு அணு என்பதை உணராமல் மொத்தமாவே நான் தான், இந்த உடம்பே நான் தான், நான் தான் வந்து ஆண்ட பரம்பரை, பேண்ட பரம்பரை, அந்த மதம் இந்த மதம்னு சொல்லிக்கிட்டு இருக்க இந்த அறிவு கெட்ட அந்த மனித சமூகத்தை என்னன்னு சொல்றது? நாமன்றது ஒரு அணு. இது இந்த உண்மை நிலையை உணராத போதும் நாம் வந்து இது உணராத நம்ம அகம்பாவத்திலும் அறிவு தட்டத்தனத்திலும் வாழ்ந்தாலும் கடைசி காலத்துல மீண்டும் அணுவணுவால உருவாக்கப்பட்ட இந்த உடம்பு மீண்டும் அணு அணுவா சிதைக்கப்பட்டு உணவுலிருந்து வந்த அணுக்கள் எல்லாமே மண்ணோடு மண்ணாகுது. அதே மாதிரி உணவா வந்து விந்துவா வந்து நாம வந்த அணுக்களும் மண்ணோடு மண்ணா போகுது. அப்ப நீங்க யாரானா அணுதான், நானும் ஒரு அணுதான். இதை உண்மையா உணராம அவன் கண்டபடி பேசிக்கிட்டு இருக்கானே, இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ தெரியலையே. மனிதர்கள் மடையர்களாகிவிட்டார்கள் என்பதுதான் இந்த கலிகாலத்தின் உண்மையாகிவிட்டது. நன்றி, வணக்கம்.